வணக்கம் நேர்களே. 23ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, தன்னம்பிக்கை தேவை. தைரியமாக செயலாற்றுங்கள். தொழில் ரீதியில் சில புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். வேலைப்பளுக்கள் அதிகரிக்கலாம். எனவே திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தடைகள் அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். ரிஷபராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. புகழ் செல்வாக்கு உயரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மிதுனராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. பொறுமை அவசியம். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அதிக முயற்சி தேவை. பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கடகராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படும். எனினும் பொறுப்புகள் அதிகரிக்கும். பிறர் விடயங்களை தலையிடாதீர்கள். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். நிதானம் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். சிம்மராசி நேர்களே, பொறுமை நிதானம் தேவை. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். எனினும் கௌரவம் புகழ் செல்வாக்குக்கு பாதிப்பு இல்லை. கன்னிராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய சூழல் தென்படுகிறது. தைரியமாக செயலாற்றுங்கள். துளாராசி நேர்களே, மக்களிடத்தே மதிப்பு உயர்ந்து காணப்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகளும் அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேர்களே, தடைகள் தகர்த்தெறிந்து தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய வாய்ப்பு உருவாகும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். பெரியோர் உதவியால் தக்க சமயத்தில் தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேர்களே, சோம்பலை தவிர்த்து சுறுசுறுப்புடன் செயலாற்ற வேண்டிய சூழல் தென்படுகிறது. திட்டமிட்ட செயலாற்றுங்கள். காரியங்கள் வெற்றியை தரும். வீண் கவலைகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இறை வழிபாடு தேவை. மகர ராசி நேர்களே, மனசோர்வு அகன்று சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கும்பராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வீண் பண விரயத்திற்கான சூழல் தென்படுகிறது. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மீனராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். வண்டி வாகனம் செல்லும் போது நிதானத்துடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருந்தாலும் அவதானத்துடன் செயல்படுவீர்களானால் தடைகளை வென்று மகிழ்ச்சி கிட்டக்கூடிய சூழலை உருவாக்கலாம்.